அனைவருக்கும் அ, வணக்கம். அ, வணக்கம் சாதி.
வணக்கம்.
அ, நாங்கள் இன்றைக்கு அ, இன்னொரு மருத்துவம் சம்பந்தமான ஒரு விடயம் தொடர்பான ஒரு சின்ன கலந்துரையாடல் ஒன்றை செய்வோம் என்று யோசிச்சிருக்கிறோம்.
நிச்சயமாக.
அப்போ இந்த ம், அ, சிறுவர்கள், வயசானவர்கள், வயத வ- வயதானவர்களை வந்து இந்த வயிற்றோட்டம், அதாவது வந்து டயரியான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அது வந்து இந்த மழை காலம் துவங்கினோடனே வந்து கூடுதலாக அதிகளவு வந்து அவர்களை ஏற்பட வலிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அதில் வந்து சொல்கிறாங்க, இந்த அஞ்சு வயசுக்குட்பட்ட பிள்ளைகளில் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுறது. இப்போ இப்படியான காலங்களில் வந்து மழை காலங்களில் வந்து வைத்தியசாலை அனுமதிக்கான ஒரு முக்கியமான காரணமாக வந்து இந்த வயிற்றோட்டத்தை வந்து சொல்லிடணும்.
குறிப்பிடுகின்றார்கள்.
அப்போ வயிற்றோட்டம் வந்து நேரடியாக எங்களுடைய சுத்தம் சுகாதாரத்தோட சம்மந்தப்பட்டது. அப்போ அபிவிருத்தி அடைஞ்ச நாடுகள், நாங்கள் கொஞ்சம் அபிவிருத்தி அடைய அடைஞ்சு கொண்டிருக்கிற நாடுகளில் வந்து இந்த வயிற்றோட்டம் வந்து கூட இருக்கும்.
ம்.
அப்போ எங்களுடைய பழக்க வழக்கங்கள் சுத்தம் சம்பந்தமான ஒரு விடயம், அப்போ உணவு நீர் சம்பந்தமான அஹ், விடயங்கள்.
உணவு சம்பந்தமான பழக்கவழக்கங்கள். ம்.
அப்போ அது தொடர்பான சில கலந்துரை விடயங்களை வந்து நாங்கள் இன்றைய கலந்துரையாடல் இருக்கிறோம். இதில் வந்து முக்கியமாக ஒன்று வந்து இந்த வயிற்றோட்டம்ன்றது வந்து அஹ், மரணத்தை ஏற்படுத்தும் சரியான முறையில் வந்து நீராகாரங்கள் கொடுபடாட்டியோ சின்ன பிள்ளைகளில் வந்து அது அண்மையில் கூட வயிற்றோட்டம் ஏற்பட்டு மூன்று நாட்களுக்கு மேலே என்னென்னா இறப்பு ஏற்பட்ட சந்தர்ப்பம்
வழங்கப்படாத சந்தர்ப்பத்திலே. ஆனால் இப்போ அந்த வயிற்றோட்டம் சம்பந்த வயிற்றோட்டத்தினால் இறக்கின்ற வீதங்கள் குறைந்திருக்கின்றது. மக்கள் எடுகேட் பண்ணப்பட்டிருக்கின்றார்கள்.
குறைந்திருக்கின்றது படுகிறார்கள்.
அதே நேரம் வைத்தியசாலையிலும் அஹ், சிறப்பான வசதிகள் இருக்கின்றதும் ஒரு காரணம்தான்.
வச வசதிகள் இருக்கு.
ஆகவே வயிற்றோட்டத்தினால் வருகின்ற பிரச்சினை வந்து உயிரிழப்புகளுக்கு இட்டுச் செல்லாமல் காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் இருக்கின்றது. பிழையான ப- எடுக்கின்ற முடிவுகள் அல்லது சிற முறையாக அதுக்கான பரிகாரங்கள் வழங்கப்படாத கட்டத்தில் வயிற்றோட்டம் நிச்சயமாக உயிரிழப்பை ஏற்படுத்தும் என்ற ஒரு ஆபத்தான நிலைமையும் இருக்கின்றது.
உண்மை. அப்போ இந்த இடத்துல வந்து ஏன் வயிற்றோட்டம் வருகிறது, என்னென்ன காரணிகளால் வருகிறதுன்னு சொல்லி அவங்க வந்து நாலு விதமாக பிரித்திருக்கிறார்கள். ஒன்று வந்து வைரஸால் ஏற்படுறது, ரொட்டா வைரஸ் என்று சொல்கிறது.
ஓ.
ரொட்டா வைரஸ் என்று சொல்கிறது வந்து பொதுவாக வேகமாக பரவும். அது எங்கே இருக்கும்னு சொன்னால் அது இந்த எங்களோட ஒரு ஆள்லேருந்து இன்னொரு ஆளுக்கு தொடுகை மூலம் பரவலாம். மற்றது வந்து மல மலக்கலை கழிவுகள் தொ- தொ- தொடர்புபட்ட நீரை அருந்துறதால வந்து வரலாம்.
நீராகாரம். ம்.
மற்றது வந்து அசுத்தமான உணவுகள், அசுத்தமான இதுகளில் நீர் ஆ- ஆகார ஆகாரங்கள்லேருந்து வந்து பரவலாம். அப்போ அடுத்ததாக வந்து பாக்டீரியா சொல்கிறாங்க. பாக்டீரியாவில் மெயினாக வந்து ஈகோலை, அதில் வந்து சல்மல்லா ஷிகல்லான்ற பாக்டீரியா பற்றி சொன்னாலுமே கூடுதலாக இங்கே வந்து இருக்கிறது ஈகோலை. ஈகோலை வந்து மலத்தில் இருக்கிற ஒரு பாக்டீரியா.
ஒரு பாக்டீரியா.
அப்போ மலமும் எங்களோட நீரும் நில- நிலத்தடி நீரும் எங்கே தொடுகைக்கு வருதுன்னு சொன்னால் எங்களுடைய பல வருடங்களாக கட்டப்பட்டு கீழே உடைந்த கக்கூஸ் பிட், எங்களோட டாய்லெட் பிட்டுன்னு சொல்லுவோம்.
ம்.
அது வந்து கீழடி நிலத்தடி நீர் யா பிரதானமாக யாழ் குடாநாட்டில் வந்து நிலத்தடி நீரோட கலந்தோடனே அப்போ எங்களோட வீட்டில் தான் டாய்லெட் பிட்டுடைய ஓனமெண்ட் இல்லை, எங்கேயோ எத்தனையோ கிலோமீட்டருக்கு அங்கால உடைஞ்சது பிட் கூட அந்த ஈகோலை வந்து இது எங்களுக்கு வந்து வரலாம்.
கலக்கின்றது. பக்கத்து வீட்டில். ம் வரலாம்.
மற்றது வந்து அடுத்ததாக சொல்கிறாங்க வந்து இந்த மெல் நியூட்ரிஷன், அதாவது வந்து ஏற்கனவே போஷண குறைபாடு உள்ள குழந்தைகள் வந்து இலகுவில வயிற்றோட்டத்துக்கு உள்ளாகிறதும், அவர்களுக்கு வயிற்றோட்டம் வந்தால் இலகுவில் அவர்கள் பாதிக்கப்பட்டு நீ கூடுற நீரிழப்பால் வந்து பாதிக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படுற சந்தர்ப்பம் கூட. அப்போ போஷண குறைபாடுங்கிற பகுதியில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறபடியாக வயிற்றோட்டம் வந்து கூடவாக இருக்கிறது.
ம்.
வந்து அடுத்ததாக வந்து ஆன்டிபயோட்டிக் யூசேஜ்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து வரையறையற்ற முறையில் வந்து எல்லா நோய்களுக்கும் சின்ன விஷயத்துக்கு கூட ஆன்டிபயோட்டிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது கிருமியை கொல்றதுக்கான ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து பாவிக்கிறதால எங்களோட குடலுக்குள்ள இருக்கிற நல்ல கிருமிகள், எங்களோட சமீபாட்டு தொகுதிக்கு தேவையான நல்ல கிருமிகளும் அழிஞ்சு சில எதிர்ப்புத்தன்மை வர்றதால வந்து வயிற்றோட்டம் வரலாம்னு சொல்லி சொல்லினோம். அதே மாதிரி அப்படியான ஆட்களுக்கு வயிற்றோட்டம் வந்தால் அதை குணப்படுத்துறது கொஞ்சம் கொஞ்சம் நாள் செல்லும். என்னென்னு சொன்னால் அவர்கள் வந்து ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸை வந்து உருவாகியிருப்பார்கள் சொல்லி
ம். ஒரு இல்லை, உண்மையிலே வந்து இப்போ பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் சிறுவர்களுக்கு வாரது வைரஸ் தான்.
வைரஸ் தான்.
எனவே இதற்கு நாங்கள் எடுத்த உடனே அதுக்கான உடனடியான பெரிய பரிகாரங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே இந்த ஆன்டிபயோட்டிக் யூஸ் என்று சொல்வது வந்து நாங்கள் இந்த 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 டயரியாக்காக பயன்படுத்தப்பட்டதல்ல. நீங்கள் வழமையாக பாவித்திருப்பீர்கள், வேறு வேறு பிரச்சனைகளுக்காக பாவித்திருப்பீர்கள். அந்த கட்டங்களில் தான் அந்த குடலிலே தேவையான நல்ல பாக்டீரியாக்கள் இறக்கின்ற ஒரு தேவையில்லாத வேலையை நாங்கள் செய்கின்றோம். இதைத்தான் தேவையில்லாமல் ஃபார்மசியில் மருந்துகள் எடுக்காமல் வைத்தியர்களை நாடி நீங்கள் மருந்துகளை பெற்றுக்கொள்வது சிறந்தது என்பதை குறிப்பிடுவதற்கான காரணம் இதுதான்.
வைத்திய ஆலோசனை. இதிலே ஒரு இன்னொரு விஷயத்தையும் சாதிக்க சொல்லலாம். என்னென்னு சொன்னால், இப்போ வயிற்றோட்டம் ஒரு அஞ்சு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைக்கு ஒரு வயிற்றோட்டம் ஒன்று துவங்கின உடனே இப்போ இன்றைய காலமிலிருந்து மூன்று தரம் கொஞ்சம் தண்ணியாக வயிற்றால போகுதுன்னு சொன்னால் உடனே அம்மா அப்பாக்கள் பின்னேரமோ உடனே வந்து வைத்திய ஆலோசனைக்கு போவினோம். உண்மையாக அப்படி தேவையில்லை. அவர்கள் வந்து ச போதுமான அளவு நீராகாரத்தையும் சாதாரண உணவையும் கொடுத்து கொண்டிருக்க வைரஸால் ஏற்படுற வயிற்றோட்டங்கள் வந்து ஒன்று தொடக்கம் மூன்று நாட்களில் வந்து தானாக கட்டுப்படும்.
இல்லை,
அப்போ இதில் வந்து அவர்கள் பார்க்க வேண்டியது ஒன்று வந்து இந்த ஹை ஹைட்ரேஷன். இப்போ பிள்ளை வந்து ஓடி ஆடி திரியுது, நீரிழப்பு இல்லை, யூரின் போகிற உற்சாகமாக இருக்குது, யூரின் சிறுநீர் வந்து நார்மலான அளவில் ஓரளவு கழிக்குதுன்னு சொன்னால் நீராகாரம் எடுக்குது, பிள்ளை குடிக்குது, சாப்பிடுதுன்னு சொன்னால் நாங்கள் பார்க்கலாம்.
உற்சாகமாக இருக்குது. ம். சிறுநீர்களை. ம்.
உடனடியாக வைத்தியர்கிட்டயோ வைத்தியசாலைக்கோ போய் வந்து அதுக்கு மருந்துகள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி பெரியாக்கள் வந்து இந்த சின்ன ஒரு ஒரு நாள் ஏதாவது சின்ன இதுலேயே வயிற்றோட்டம் வந்தோடனே உடனடியாக ஃபார்மசியில் போய் வயிற்றோட்ட குளுசை தாங்கன்னு சொன்னால் வேறு ரெண்டு மூணு ஆன்டிபயோட்டிக்ஸ், அதாவது வந்து அது கட்டாயம் வைத்திய ஆலோசனையோடு கொடுக்க வேண்டிய ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து டக்குன்னு தூக்கி டோஸ் பிள்ளையாகவும் இந்தாங்க இதில் ரெண்டா மூணு தரம் போடுங்க, இதில் நாலு தரம் போடுங்கன்னு சொல்லி கொடுப்பேன். அப்போ இதில் வந்து நாங்கள் தவிர்க்கிறதால வந்து நீண்ட காலத்தில் வந்து நமது பிரதேசத்தில் வந்து இந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் வராமலும் சரியான முறையில் வைத்தியம் செய்கிறதுக்கு
இல்லை, அதில் நானும் பார்த்துட்டு வந்து அந்த ஆன்டிபயோட்டிக் வந்து ஒரு நாட்களுக்கு அல்லது ஒரு டோஸ் எல்லாம் கொடுக்கின்றார்கள்.
ம் ஒருக்கா அப்படி இல்லையோ
இது மிகவும் ஆபத்தான ஒரு நிலைமை. ஏனென்றால் அந்த ஆன்டி அந்த பாக்டீரியா வந்து அந்த மருந்துக்கு எதிரான தொழிற்பாட்டை ரெசிஸ்டன்ஸை உருவாக்குவதற்கு அதிக அளவான வாய்ப்புகள் இருக்கின்றது.
பட்டு கொண்டு
எனவே அந்த விடயத்தை செய்யணும்னா அது உங்களுக்கு தான் ஆபத்து என்பதை
மக்களுக்கு இதில் வந்து இந்த என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்னு சொல்லி இப்போ வயிற்றோட்டம், அதாவது டயரியா என்று சொன்னால் என்னென்ன, அது கிருமியால் வரைக்கும், அது பாக்டீரியாவால் வருதா வைரஸால் வருதான்றதை வந்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலுமே என்னென்ன அறிகுறின்னு சொன்னால் வயிற்றோட்டம் போகும், லூஸ் ஸ்டூல்ஸ்னு சொல்கிறாங்க, தண்ணியாக அல்லது கொஞ்சம் ஒரு செமி சாலிட்ஸ் போகும்.
வைத்தியம் சீதம். ம்.
அப்போ அதில் வந்து அந்த காய்ச்சல் ஒன்று இருக்கும், சினையம் இருக்காது, சத்தி இருக்கும், சினையம் இருக்காது, வயிறு நோய் இருக்கும், கிராம்பிங் பெயின்னு சொல்கிறாங்க, அந்த வலிச்சு வலிச்சு கொண்டு போகுது, முறுக்கி முறுக்கி கொண்டு போகுதுன்னு சொல்லுவேன் நோயாளிகள்.
ம். ம். பிள்ளைகள் அழுகிறத வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ஆ கண்டுபிடிக்கலாம். பட் இதில் இன்னொன்று வந்து பிளட் அண்ட் மியூக்கஸ்ன்னு சொல்கிறோம், அதுவுமே டிசென்ட்ரி, அது வந்து அது வந்து ஆபத்தானது. இப்போ ஈகோலை போன்ற கிருமி பாக்டீரியாவால் வரைக்கில் வந்து சீதமும் ரத்தமும் கலந்து போகும். அப்போ அது வந்து கட்டாயம் அறிவிக்கப்படணும், சுகாதாரத்துறைக்கு அறிவிக்கப்பட்டு அவர்கள் அந்த நீருக்கு குளோரினேட் பண்ணி குளோரின் ஊட்டி மேலும் பரவாமல் பாதுகாப்பினம். எல்லா வயிற்றோட்டத்துக்கும் அப்படி இல்லை. ஆனால் இந்த பிளட் அண்ட் மியூக்கஸ்ன்னு சொன்னால் அப்போ அது ஒரு ஆபத்தானது, ரத்தம் சீதம் பொழிகிறது. அப்போ இவ்வாறான அறிகுறிகள் இருக்கும்.
அப்போ இந்த அறிகுறிகள் இருந்தால் அது வந்து ஒன்று ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்து நாங்கள் தானாக குறையும் என்று பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு சிகிச்சைக்கு போகணும்.
முறையான சிகிச்சை போகணும்.
ஓ அப்போ சிகிச்சைன்னு சொல்லிக்க நீங்கள் வைத்தியசாலை சிகிச்சை மட்டும் இல்லை, வீட்டில் என்ன சிகிச்சை கொடுக்கலாம், இல்லை வீட்டில் என்னென்னு இதை கண் என்னென்னு இதை பாதுகாத்துக்கலாம்
இப்போ வீட்டில் நாங்கள் இப்போ பிள்ளைக்கு வயிற்றோட்டம் போகுதுன்றால் ஒரு மூணு தடவை நாலு தடவை வயிற்றோட்டம் போகுதுன்னு சொன்னால் அந்த பிள்ளை சாப்பிடும்னு சொன்னால் சா விருப்பமான சாப்பாட்டோட கொஞ்சம் நீராகாரத்தையும் சேர்த்து கொடுக்கலாம்.
போதும்.
அதுக்கு தான் உங்களுக்கு தெரியும் நாங்கள் வழமையாக பாவிக்கிற அந்த ஓஆர்எஸ்ன்னு சொல்கின்ற அந்த ஜீவனி, அதாவது என்று சொல் வழமையாக அது வேறு வேறு பேர்களையும் அது வந்திருக்குது.
ஜீவனின்னு சொல்லி அது இப்போ வேறு வேறு பிராண்டுகளில் வேறு
ஆனால் அனைவருக்கும் பழக்கப்பட்டது இந்த சன்லைட் சிக்னல் போல் ஜீவனி.
ஜீவன்
அதில் இருக்கிறது வந்து உப்பு சம்மந்தப்பட்ட இப்போ தாது பொருட்கள் இருக்குது. இதற்றை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அது அதிகமாக பிள்ளைகள் குடிக்க பிள்ளை குடிக்கும்னா கொடுக்கலாம். குடிக்காத சந்தர்ப்பத்தில் நாங்கள் தண்டித்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவு அதாவது உதாரணமாக ஒரு முறை ஒரு ஐம்பது மில்லி அளவிலான வயிற்றோட்டம் சென்றால் அதுக்கு முறையான அல்லது அதோட கொஞ்சம் கூடுதலான தண்ணியை கொடுக்கலாம்.
கூடாத கொடுத்தா
அப்படி கொடுத்து நாங்கள் கொஞ்சம் அவதானித்து பார்க்கலாம். உண்மையிலே அங்கே ஒரு கிருமி தொற்றுக்கள் இருந்தால் வயிற்றோட்டம் செல்வது நல்லம். ஏன்னா அந்த கிருமியெல்லாம் கழுவப்பட்டு போய்விட்டுவிடும். அதாவது உணவு கால்வாய் தொகுதியில் இருக்கின்ற கிருமிகள் வெளியேறிவிடும். ஆகவே உடனடியாக அதற்கு நாங்கள் ஒரு தீ தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட வேண்டிய கட்டாயம் இல்லை.
போதும்
அதே நேரம் இந்த வயிற்றோட்டம் ஏன் வருகின்றது என்பதற்கு தீர்வை செய்ய வேண்டும். அதான் வீட்டில் முதலாவது செய்ய வேண்டிய விடயம். எனவே அந்த பிள்ளைக்கு நாங்கள் கொடுக்கின்ற உணவுகள் பழுதாகி இருக்கின்றதா, அல்லது வழங்குகின்ற பாத்திரங்களில் க்ளீன் தூய்மையாற்றி இருக்கின்றதா, அல்லது நாங்கள் வழமையாக கொடுக்கின்ற தண்ணீரில் பிரச்சனை இருக்கின்றதா, கொதித்தாரி நீரை கொடுக்கின்றோம், அல்லது எங்களது கிணறு வந்து ம மலக்கழிவுகளுடன் சேர்க்கின்றதா, அதே நேரம் இங்கு வயிற்றோட்டம் வேறு குடும்ப உறுப்பினர்களுக்கும் வந்திருக்கின்றதா, அல்லது மலக்கழிவுகளை நாங்கள் முறையாக டிஸ்போஸ் அதாவது கழிவாற்றல் செய்யவில்லையா என்ற பிரச்சனைகளை தான் நாங்கள் பார்க்க வேண்டும்.
கிருமிகள் பலதாக அகற்ற
ஏனென்றால் வயிற்றோட்டத்தை இன்று உடனடியாக நிப்பாற்றுவது மாத்திரமல்ல, நாளையும் இந்த வயிற்றோட்டம் வராமல் பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது என்பதால் முதல்ல அந்த விடயங்களை பார்க்க வேண்டும்.
ஓ இதில் வந்து ஒன்று அடுத்தது வந்து இந்த தாய்ப்பால் ஊட்டுற பிள்ளைகள், தாய்ப்பால் ஊட்டுற பிள்ளைகளுக்கு வயிற்றோட்டம் வந்தால் வந்து அது ஒரு அது ஒரு எங்களுக்கு சிகிச்சை அளிக்கிற ஈஸின்னு சொல்லி நம்ம என்னென்னு சொன்னால் தாய்ப்பாலை வந்து குறுகிய இடைவெளியில் வந்து கூட கொடுக்க சொல்லி. ஏன்னா தாய்ப்பாலில் வந்து இப்போ எண்பத்தஞ்சு வீதத்துக்கிட்ட நீர் இருக்குது.
ம்
அப்போ அது வந்து நீராகாரத்தை பாதுகாக்கும்.
ம்
மற்றது வந்து அதில் ஆன்டிபாடிஸ் இருக்குது. ஆன்டிபாடிஸ்ன்னு சொன்னால் அது வந்து இந்த வைரஸோடைய பாக்டீரியாவோடைய சண்டை பிடிக்கிற வந்து எதிர்ப்பு தன்மை எதிர்ப்பு சக்தி வந்து இருக்குது.
நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்கும்.
அப்போ தாய்ப்பால் ஊட்டுற பிள்ளைகள் வந்து பெருசாக பயப்படாமல் தாய்ப்பாலை வந்து அவர்கள் வந்து குடிக்கலாம்.
சாதாரணமாக ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா கொடுங்கன்னு சொல்லி தான் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓ அதை வந்து கூட கொஞ்சம் கிட்ட கிட்ட கொடுக்கலாம்.
இந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் அடிக்கடி கொடுக்கலாம்னு சொல்லப்படுது.
மற்றது வந்து இப்போ ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து முதல்ல காய்ச்சினாங்க. ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து ஏழுமான மட்டும் தவிர்க்க சொல்லி, பாக்டீரியாவால் வாரோன்னு சொல்லி உறுதிப்படுத்தினா மட்டும்.
ம்
இப்போ எங்கள் நாடுல செய்கிறது குறைவு, வேறு நாடுகளில் வந்து உடனடியாக ஸ்டூல் ரிப்போர்ட்டுன்னு சொல்லி நம்ம அந்த கக்காவை மலத்தை எடுத்து சோதிக்கிறது.
ம்
சோதிக்க அது என்னத்தால வந்தேன்னு சொல்லி நீங்கள் சில இடத்த செய்யணும், கொஞ்சம் செய்யப்படும்
இல்லை, அது வைத்தியசாலையில் செய்யப்படுகின்றது. தேவையான நேரம் வைத்தியம் செய்யப்படும். அதே நேரம் அறிகுறியை வைத்தும் அது வைரஸா அல்லது பாக்டீரியா என்பதை வைத்தியர்கள் கண்டுபிடிப்பார்கள்.
வேறு வச்சான்னு சொல்லி
ஒரு வைத்திய ஆலோசனையை பெறுவது. ம்
நல்லா. வேறு வந்து ஜிங்க்ன்னு சொல்கிறாங்க. ஜிங்க் நாகம் நாகம்னு சொல்கிறது ஒரு ஒரு சின்ன ஒரு மூலகம் உண்டு அது.
நாகம் இரும்பை போன்றது, விலை கூடினது.
அது வந்து எங்களுடைய உணவில் வந்து சாதாரணமாக இருக்குது. அப்போ அது வந்து அந்த அது எங்களோட இப்படியான நேரத்தில் வந்து அது ஒரு அது தொடர்பான மருந்து வைத்திய ஆலோசனையின்படி தருவினோம். அது வந்து இந்த டியூரேஷனை குறைக்கும். அதாவது வந்து வயிற்று வயிற்றோட்டம் வந்து ஏழு நாள் எட்டு நாள் போகிறத வந்து மூணு நாலு நாள்லேயே குறைக்கிறதுக்கு வந்து அது வந்து அந்த எங்களோட குடலில் இருக்கிற சில மாற்றங்களை வந்து அது வெகு விரைவாக ஏற்படுத்துறதால அதை செய்யணும்னு சொல்லினோம். அப்போ அடுத்ததாக வந்து இந்த தடுக்கலாம். எப்படி தடுக்கிறது?
ம்.
இப்போ சரி, ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் மழை காலத்தில் வந்து வருது. சில வீடுகளில் சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையுமே அந்த கிராமத்தில் வந்து வயிற்றோட்டம் இருக்கும், அல்லது அந்த வீடுகளில் வந்து வயிற்றோட்டம் இருக்கும்.
ம்.
அப்போ அதுக்கு பிரதான காரணம் வந்து அவருடைய பழக்க வழக்கங்கள் வந்து பெரிய மாற்றம் மாற்றம் அடையே இல்லை பெரிய அளவுலன்னு சொல்லி. அப்போ இது எவ்வாறு தடுக்கலாம்னு சொன்னால் ஒன்று வந்து சொல்கிறாங்க, பாயில் கூல் வாட்டர் என்ற பழக்கத்தை வந்து வருடம் முழுவதுமே நாங்கள் நடைமுறைப்படுத்தணும். அதாவது நாங்கள் என்ன நீரை எடுத்தாலுமே அதை வந்து கொதித்து ஆற வச்சு குடிக்கிறது. அப்போ இதில் ஒரு இப்போ யாழ்குடா நாட்டில் ஒரு புதிய ஒரு விஷயம் ஒன்று போய் கொண்டிருக்கு, இந்த ஃபில்டர் வாட்டர். இந்த சந்தி சந்தியில் வச்சு விற்பினம் அஞ்சு ரூபா தண்ணி மூணு ரூபா தண்ணின்னு சொல்லி.
ம், ம்.
அப்போ அது குடிக்கிற ஆட்களுக்கும் கன பேருக்கு வந்து வயிற்றோட்டம் வந்து வருது.
ம்.
ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அது வந்து அவர்கள் வந்து அந்த நீரை வந்து சேமித்து வைப்பினம். பெரிய ஒரு பத்தாயிரம் லிட்டர் பெரிய ஒரு கருப்பு டேங்க் ஒன்று இருக்கும், பிளாஸ்டிக் டேங்க் ஒன்று. அது வந்து கழுவுறது கழுவுறதே இல்லை, அதுக்குள்ளே கழுவவே இல்லை, அது பெரிய அளவில் இருக்குது.
ம்.
அப்போ அதுக்குள்ளே இருக்கிற கிருமி தொற்று பெருகிறதால வந்து இந்த ஃபில்டர் அவங்க வ வடிகட்டுற தண்ணி அதுக்குள்ளே போயிட்டு மக்களுக்கு அது அதை எடுத்து குடிக்கும். உண்மையிலே வந்து இந்த குடிக்க வந்து அதில் இருக்கிற கிருமி வந்து வருது. உண்மையிலே இந்த இந்த ஃபில்டர் இந்த இந்த வியாபாரம் வந்து உண்மையிலே உண்மையிலே வந்து எல்லோரிடமே அனுமதி கொடுக்கப்படாமல் தான் இயங்கி கொண்டு வருது. அது வந்து அதில் அனுமதி கொடுக்குறதுல வந்து பல்வேறு சிக்கல் இருக்குது. இது வந்து இந்த கிட்னி டிசீஸ், இந்த சிறுநீரக நோய் வர்ற பிரதேசங்களில் தான் இதை அறிமுகப்படுத்தினவை. பதவியாக போன்ற மதவாச்சி பதவியாக அனுராதபுரத்தில் இருக்கிற கிட்னி இதில் அங்கே தான் இதை அறிமுகப்படுத்தினது.
ம்.
ஆனால் அது இங்கே வந்து இங்கே எங்களுக்கு
இல்லை, அந்த அந்த ஃபில்டர் வந்து பாக்டீரியாக்களை ஃபில்டர் பண்ணுறது கிடையாது.
ஃபில்டர் பண்ணாது. அதான்
அது வந்து அந்த இப்போ பாரமான மூலகங்களை தான் அதை ஃபில்டர் பண்ணும்.
ஓ கல்சி அந்த என்ன சொல்கிறது பாரமான
ஆகவே அந்த தண்ணியை நாங்கள் குடிக்கிறதால அங்கே பாக்டீரியா கிடையாது அல்லது அது நோய் கிருமிகள் இல்லை என்பது பிழையான ஒரு வாதம்.
அது
அங்கே இருப்பது அந்த உங்களுக்கு தெரியும், ஃபில்டர் பண்ணின ஒரு தண்ணியை குடிச்சிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். ஃபில்டர் பண்ணாத உங்களுக்கு ஒரு நாவுக்கு ஒரு ஒரு ஹார்டான ஃபீல், ஒரு உவர்ப்பு நிலைமையை காட்டும்.
ஹார்ட் ஃபீலிங்.
ஆகவே அது வந்து பாக்டீரியாக்களையோ குரு கிருமிகளையோ ஃபில்டர் பண்ணு நாங்கள் எடுக்கின்ற முடிவு பிழையான முடிவு.
எல்லாரும் நாங்கள் செய்யக்கூடியது அந்த தண்ணியையுமே கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கிறது தான் சரியான முறையாக இருக்கும்.
குடிக்கலாம். ம்.
மற்றது வந்து இந்த ப்ராப்பர் ஹேண்ட் வாஷிங்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்த சாப்பாட்டுக்கு முன் வந்து நாங்கள் வந்து கைகளை முறையாக கழுவணும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அதை பழக்கி கொண்டு வரையினோம்.
ம்.
ஆனால் ஓ நாங்கள் கொரோனா காலத்தில் வந்து பயத்தில் கையெல்லாம் வடிவாக கழுவுவோம்.
கொரோனா காலத்தில் மாதிரி.
அந்த விரலை இப்படி சுற்றி இப்படி சுற்றி இந்த உள்ளங்கையெல்லாம் எடுத்து விரல்களையெல்லாம் கழுவுவோம். அதே மாதிரி சாப்பாட்டுக்கு முன் வந்து கட்டாயம் கழுவணும். அப்போ அந்த பழக்கங்கள் வந்து நற்பழக்க வழக்கங்கள், அதை வந்து பர்சனல் ஹைஜீன்னு சொல்கிறாங்க.
ம்.
மற்றது ஸ்லிப்பர்ஸ் பாவிக்கிறது, பாத்ரூம் போயிட்டு வந்து டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்து கையை வந்து சோப் போட்டு கழுவுறது, உணவு அருந்த முதல் சோப் போட்டு கழுவுறது, முறையான முறையில் ஓடும் நீரில் சவக்காரம் விட்டு கைகளை கழுவ சொல்லி சொல்லினோம். அதை விட சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள், இப்போ நல்ல உணவுகள், ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கொண்டு வந்தால் அதில் வந்து விட்டமின் ஏயும் ஜிங்கும் நாங்கள் முதலே காய்ச்சினாங்க.
ம். ஏற்கனவே சொன்ன போன்று
ஓ அது இருந்து அப்போ அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே வகையான உணவுலான் இருக்குது. இந்த மீன், இறைச்சி, முட்டை, விலங்கு உணவுகள், பால் போன்ற உணவுகள்லையும், மற்றது வந்து தானியங்கள், லெக்யூம்ஸ்ன்னு சொல்கிறது தானியங்கள்லையும் வந்து இந்த ரெண்டும் இருக்குது. அப்போ இதை அப்போ சாதாரண வச்சுருந்தா நல்ல ஒரு வகையான உணவு, போஷாக்கான உணவு எடுத்துக்கொண்டு வராக்களுக்கு வந்து இந்த வயிற்றோட்டம் வர சந்தர்ப்பம் வந்து குறைவாக இருக்கும். என்னென்னு சொன்னால் வயிற்றோட்ட கிருமி வந்தாலுமே அது எதிர்ப்புத்தன்மையை வந்து அது வளர்த்துக்கொள்ளும்னு சொல்லி சொல்லினோம்.
குறைவாக இருக்குது.
வேறு இப்போ நீண்ட கால அடிப்படையில் பார்க்கல.
இப்போ இப்போ நாங்கள் இப்போ சொல்கிறது வந்து உடனடியாக வந்த ஒரு வயிற்றோட்டத்துக்கு சம்மந்தப்பட்டது. இப்போ நீண்ட நாட்களாக வயிற்றோட்டம் இருக்குது என்று சொன்னால் அதுக்கு நீங்கள் மருத்துவம் அதில் முறைகள் பார்க்கணும்.
ஓ அதான் நான் முதலே ஓ
அதாவது நீங்கள் நாங்கள் ஒரு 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 நாள் வயிற்றோட்டம் அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் தான் நாங்கள் சொன்ன விடயங்கள் நீங்கள் பார்க்கணும். அதே நேரம் வயிற்றோட்டம் வந்து ஒரு காய்ச்சலோட அல்லது இன்னும் வேறு இன்னும் குடும்ப உறுப்பினர்கள் இன்னும் கணக்கு பேருக்கு வாரதாக இருந்தால் கட்டாயம் நீங்கள் மருத்துவ ஆலோசனை பெறத்தான் வேணும்.
ஆலோசனை பெறணும். அப்போ இது வந்து அந்த இப்போ இதில் கனகாரணிகள் நாங்கள் சில சொல்லாமல் இருக்கிறோம். இப்போ சில கடைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழுதடைந்த உணவுகளை, நேற்றையான உணவுகளை வச்சுட்டு அதை வந்து சூடாக்கி அதை ப்ராப்பராக இல்லை இதை நாம் கொடுப்பினா அப்போ அதுலேயும் வரலாம். அதுவும் கிட்டத்தட்ட இதே கிருமி தான், இந்த பாக்டீரியா அல்லது இந்த வைரஸாலாம் வரும். அப்போ இதில் இன்னொரு விடயத்தை வந்து நாங்கள் முதலே இதை பற்றி காய்ச்சிருந்தாங்க. இந்த கூடுதலாக வயிற்றோட்டம் வர்ற இடங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ வளர்ந்து வளர்ந்த நாடுகள் சுகாதார நிலைமையில் முன்னேறின சமூகத்தில் வந்து இது குறைவாகவும், சுகாதார பழக்கங்கள் குறைந்த சமூகத்தில் வந்து இது கூடவாயும் இருக்குது. அப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் வந்து இந்த நிலத்தடி நீருன்ற கண்டாமினேஷன், நிலத்தடி நீரில் வந்து மலக்கழிவு கலந்துருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அது வந்து உங்களுக்கு தெரியும், வந்து பல காலமாகவே இந்த டாய்லெட் பிட்டுகள் உடைஞ்சு அதுக்குள்ளே போகுது வந்து. அப்போ அப்போ இப்போ புதிதாக வந்து ஒன்று இதுக்கு ரெண்டு விஷயங்கள் ஒன்று செய்யலாம். இந்த டாய்லெட் பிட் வந்து புதிதாக அமைக்கப்படைக அல்லது திருப்பி பழசுகளை செய்யகளை வந்து முழுமையான முறையில் சீல் டாய்லெட் பிட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எந்த ஒரு விதத்துலையும் வந்து அது வந்து மண்ணோட மண்ணுக்குள்ளே போகாத மாதிரி தான் அது வந்து அனுமதி கொடுக்கப்பட்டு கொண்டு வருது. மற்றது வந்து நீண்ட காலத்தில் வந்து எல்லோரும் அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த வாட்டர் சப்ளை ட்ரைனேஜ் போர்டுன்னு சொல்கிறது, அதாவது நீர்ப்பாசன திணைக்களத்தின் தண்ணி தான் ஒரு தீர்வாக வரும்.
வழங்கப்படும்.
என்னென்னு சொன்னால் அது வந்து சுத்திகரிக்கப்பட்டு மக்களுக்கு பைப் தண்ணின்னு சொல்லுவோம் நாங்கள், பைப் லைன் தண்ணி வந்து கிருமி நீக்கப்பட்டு குளோரினேட் பண்ணி கிருமி நீக்கப்பட்டு வாரதால் வந்து அப்போ நிலத்தடி நீரை வந்து நாங்கள் குடிக்கிறதுக்கு பாவிக்க விடுற சந்தர்ப்பம் வந்து இருக்கும்.
ம்.
அப்போ எல்லா மக்களுக்கும் அது வந்து கிடைக்கிற ஏற்பாடுகள் வந்து காலப்போக்கில் அது கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் நீண்ட காலத்தில் வந்து நாங்கள் இதை வந்து தடுக்க முடியும்.
ஓ இப்போ இலங்கையில் வந்து உணவின் ஹைஜீன் சம்மந்தமாக பார்க்கக்குள்ள அதாவது உணவுப் பொருட்களாக இருக்கலாம், மரக்கறியாக இருக்கலாம், இவற்றையெல்லாம் விற்பனை செய்கின்ற பெரும்பாலான இடங்களை பார்த்தோம்னால் பாதையோரமாக சாக்கடைக்கு பக்கத்திலே மார்க்கெட்டெல்லாம் சென்று பார்த்தீங்கன்னா மிகவும் கேவலமாக இருக்கும்.
ம் அழுக்காங்க, அது ஒரு முக்கியமான காரணம்.
ஆனால் பாதணிகளை விற்கின்ற கடைகளை பார்த்தோம்னால் ஏசி போட்டு வடிவாக இருக்கும்.
அது வடிவே இருக்கு.
இப்படியான ஒரு நாட்டில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவற்றை நாங்கள் முழுமையாக மாற்றிவிட ஒரே நாளில் முடியாது. எனவே நாங்கள் எங்களை மாற்றுவதன் மூலம் அதாவது இந்த நோயிலிருந்து எங்களை காப்பாற்ற முடியும், எங்களை சூழ உள்ளவர்களையும் காப்பாற்ற முடியும்.
சுகாதார பழக்க வழக்கங்கள்.
இது ஒரு பெரிய பிரச்சனையான நோய் கிடையாது, பரம்பரை நோய் கிடையாது. எனவே இந்த விடயம் எங்களால் உருவாக்கப்பட்டது. நாங்கள் இதை முறையான முறையில் கையாள்வதன் மூலம் நாங்கள் இதை த தவிர்த்து கொள்ளலாம் என்பது எங்களது கருத்து.
நன்றி, அவ்வளோதான். மீண்டும் மறுபடியும் சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம், நன்றி.